Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான கோழி ஈரல் வச்சு எப்படி பெப்பர் வறுவல் செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டுங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. 3 பெரிய வெங்காயம் நீட்ட நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே 2-3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா கூட பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். வெங்காயத்தை வதக்கி வதக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 2 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. தக்காளியும் போட்டு ஒரு டைம் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் போல் தக்காளி வெங்காயம் வதங்கட்டுங்க. இடையில எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. ரொம்ப சிம்பிள் தாங்க, ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது கூடவே நம்ம 1/2 kg அளவுக்கு கோழி ஈரல் வாங்கியிருக்கோங்க. மஞ்சள் தூள் எல்லாமே கழுவி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்குங்க. இப்போ ஈரலையும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க ஈரலை. இப்போ கரண்டி வச்சு வதக்கி விட்டுருங்க. நம்ம இப்படியே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதக்கி விட்டுடலாங்க. நம்ம எண்ணெயிலே ஒரு 3 நிமிஷம் போல் இப்படியே வதங்க விட்டுருங்க. எண்ணெயில் வதங்கும் போது இந்த ஈரல் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தேவையான பொருள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன். இது கூடவே கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. சீரக பொடியும் 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூடவே சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு இல்லைன்னா கல்லுப்பு எடுத்துக்கோங்க. நான் சால்ட்டு தாங்க எடுத்திருக்கேன், 1 டீஸ்பூன் போல்.
ஒரு கரண்டி வச்சு வதக்கி விட்டுருங்க. இந்த ஈரலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. ஏன்னா கொதிக்கும் போது ஈரல்லேருந்தே தண்ணி பிரிஞ்சு வரும். அதனால கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு 2 நிமிஷம் போல் இப்படியே கொதிக்க விடலாங்க. கொதித்து தண்ணி வரும் பாருங்கள் ஈரல்லேருந்து. இப்போ கொதி வந்துடுச்சுங்க. தண்ணி ஃபுல்லாகவே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் குக் பண்ண விடுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நீங்களே பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. முன்னாடி நம்ம கொதிக்க வைக்கும் போதே தண்ணி பிரிஞ்சு வருங்க. நம்ம கல்லீரலாம் ஆட் பண்ணிக்கிறதுக்காக மூடி போட்டு குக் பண்ணிட்டிங்கன்னா கல்லீரல் எல்லாமே வந்து வருங்க. இப்போ நம்ம திரும்பவும் மூடி போட்டு ஒரே ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்லே வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாகவே மேலால் விரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஈரலும் கல்லீரலும் வெந்துட்டுருக்குங்க. இந்த ஈரலும் கல்லீரலும் வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 நிமிஷம் ஆகுங்க. இதில் கொஞ்சம் லாஸ்ட்டாக பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நான் கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. என்கிட்ட இல்லைன்னு அதனால் கொத்தமல்லி போடலைங்க. அவ்வளோதாங்க, ஈரல் வதக்கல் ரெடி ஆகிடுச்சு. பெப்பரோட ரொம்ப ரொம்ப காரசாரமாக இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் சோறு போட்டு கொஞ்சமாக கிரேவி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எது கூட வேணாலும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.